Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸ்ல தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆங்கில மாதமும் சோழி பிரசனத்தின் மூலம் பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு கிரகத்தினுடைய மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய பெயர்ச்சி இருப்பை வைத்தே சோழி பிரசனம் சொல்கிறேன். அப்பதாங்க துல்லியமா சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம், ஏன்னா ஒரு சனி பகவான் வக்ர நிவர்த்தியாக போகிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி கடக குருவாக ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் பலன் தரப்போகின்றார். அந்த குருவினுடைய பார்வைன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது, இவர் பார்வை எங்கெல்லாம் படுகின்றதோ அங்கெல்லாம் அற்புதம் அற்புதம் என்று சொல்வேன். சரி, அற்புதம். அவர் பார்வை படாவிட்டாலும் குருவினுடைய பார்வை கிடைக்கவில்லை என்றெல்லாம் கவலைப்படாதீங்க. மற்ற கிரகங்கள் செவ்வாய் இருக்காரு, களத்திரகாரகன் சுக்கிரன் இருக்காரு, ஆத்மகாரகன் சூரியன் இருக்கின்றார். அவர்கள் விட்ட இடத்தை நிரப்புவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது மீனராசி, மீனத்தில் இருக்கக்கூடிய இப்ப எப்படி இருக்குன்னு சோழி பிரசனம் பார்க்க போறோம். மீனத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி பார்க்கலாம். மீனராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம். மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நவம்பர் மாதம் மீனராசிக்கு அமைகின்றது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையை பார்த்தீங்கன்னா குரு பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நாலாம் வீட்டுல குரு பகவான் பார்த்து அர்த்தாஷ்டம குருவாக படாத பாடுங்க. நிம்மதியை குலைத்து விட்டதோடு ஒரு நன்மையை நோக்கி நகர விடாமலே செய்து விட்டார். அதே நேரம் பாத்தீங்கன்னா நாணயம் சொல்வார். குருவை பொறுத்தவரைக்கும் என்னுடைய அனுபவத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு இவன் தாங்க காரணம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தொழில வாழ்க்கை போராடிய ஒரு காலகட்டம் தான் குரு பகவான் நாலாம் வீட்டிலே அர்த்தாசிரம குருவாக அமர்ந்திருக்கின்றார். அதே குரு பகவான் இப்போ பாத்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுகின்றார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டுல குரு, அதாவது அஞ்சாம் வீட்டுல இருந்து ராசிநாதன் ராசியை பார்ப்பது. எங்க பாக்குறாரு? அஞ்சு ஏழு ஒன்பதுல ஒன்பதுல பாக்குறாருங்க. ஏங்க ஒரு அருமைங்க. அர்த்தாஷ்டம குருவுல இருந்து நீங்க பட்ட துன்பம், துயரம், தடை, பிரச்சனை, அவமானங்கள், துரோகம் அத்தனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. நீரில் மூழ்கிய வந்து அந்த தண்ணீருக்கு மேல்மட்டத்தில் வந்து ஆண் ஒரு மூச்சையை விடுவதை போல பசித்தவனுக்கு ஒரு கவலம் சாதம் கிடைப்பது போல, தனிமையிலே இருப்பவனுக்கு ஒரு குரல் கேட்கறது போல, தவித்த வாய்க்கு ஒரு தண்ணி கிடைக்கிறது போல இந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை, அதாவது ராசிநாத ராசியை பாக்குறாரு. இதை விட என்னங்க வேணும்? கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டயும் ஆலோசனை பண்ணாதீங்க. தவறான மனிதர்களுடைய தொடர்பு, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல வேண்டாம். ஏன்னா குருவின் பார்வை இருக்கும் பொழுது முடிந்தவரை உடல் ரீதியா மன ரீதியா சற்று அமைதியாக இருந்து விட்டாலே, சில கட்டுப்பாடுகள் இருந்து விட்டாலே போதும். தடைபட்டு போன திருமணம், அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ நல்ல முறையில நடக்குங்க. அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு. மீனராசியிலிருந்து எந்த வயசா இருந்தா மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலு பாதம், உத்திரட்டாதி ரேவதி, உங்க கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு பொண்ணு வைக்கின்ற இடத்துல ஒரு பூ வைக்கின்ற அருமையான வாய்ப்பு, அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு சூரியன் தேவைங்க. ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது குருவினுடைய பார்வை, அந்த ஒன்பதாம் பார்வையை முழுமையா அனுபவிக்கக்கூடியவர்கள். தொட்டது துலங்கும், போதுமா? அந்த வகையில பார்க்கும்போது அரசியல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்துல அந்த பாரத தேசத்துல நதிகளும் தெய்வமாக வணங்கப்படுகின்றது, மலைகளும் தெய்வமாக வணங்கப்படுகின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா முடவர் முழுக்கு என்று சொல்வார்கள். அதாவது கங்கை புனிதமானது, கங்கையே வந்து முழுகுகின்ற ஒரு இடம் காவிரி தானே. அந்த வகையில ஒரு காவிரி நதி பாய்கின்ற, காவிரி நகர்கின்ற ஏதோ ஒரு துறையில ஒரு கட்டத்துல போய் மூன்று முறை மனமுருகு முழுகி இறையருளை பெறணும். முழுகி நீங்க நேர ஆதித்ய கிருதயம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சூரியன் ஒருவனே ஆத்மகாரகன் பிதுர்காரகன். நம்முடைய வினைக்கு வெளிப்பாடு எதுன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா தான். அவருடைய அருளை பெற்று விடுவீர்கள். ஆனால் மீனராசி, அங்க மீனராசி நான் திரும்ப சொல்றேன், நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாசிரம குருவா இருந்து படாத பாடுபட்டீங்க. அவர் ஐந்தாம் இட கடகத்துக்கு வந்திருக்காரு. அவர் அது மட்டும் கிடையாது, அவருடைய பார்வை உங்க மேல படுது. கவலைப்படாதீர்கள், நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே நவம்பர் மாதம் கடந்த கால கசப்புகள் மடந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்வதற்கான அருமையான சந்தர்ப்பம் இந்த நவம்பர் மாதம் மீனராசிக்கு.